மற்றொரு நேரலையினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அண்மையில் போட்ட பதிவு ஒரு சோகமான ஒரு பதிவினை நாங்கள் போட்டிருந்தோம். இப்பொழுது ஒரு மீனவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அதே போன்று மீன் சாப்பிடுபவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்று சொன்னால், அதிகளவான மீன்கள் இப்போ கடந்த வாரம் மிகவும் கடல் சீற்றம் மிகவும் ஆட்கொண்டிருந்த நிலையிலே இப்பொழுது அது சற்று தணிந்திருக்கின்ற வேளையிலே அதிகளவான கீரி மீன்கள் இப்பொழுது சாய்ந்தமருது காரைதீவு பிரதேசம் எங்கும் பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நுகர்வோருக்கும் இப்பொழுது 600 ரூபாய், 1.5 கிலோ 1000 ரூபாய் போன்ற விலைகளிலே இப்பொழுது விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிகளவான சூறை மீன்கள், அதே போன்று சூடை கீரி என்பார்கள் போன்ற மீன்கள் இப்பொழுது காலையிலிருந்து இப்போது வரை பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாய்ந்தமருது கடற்கரை பிரதேசத்திலே இந்த மீன்கள் பிடிக்கப்பட்டு இப்பொழுது ஏலத்திலே விற்பனை செய்யப்படுகிறது.
900, 9, 41, 500, 500, 41, 500, 41, 500, 2000, 2000, 2000, 3000, 3000, 3000, 3000, 500, 500, 500, 43, 500, 500, 500, 500, 43, 500, அவர்தான்.
இதை பாருங்க.
ஏன் இந்த கூட வேணுமாடா எனக்கு?
கொட்டு கொட்டு கொட்டு.
கூட வழங்க இதாரு இது அவர் அண்ணா இதோட சேர்த்து கொட்டு அவர் அவர் கொட்டு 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 கூட இல்லையா எனக்கு மீன் பிடிக்க. இந்த மீன் அங்கே ஒதுக்கி அந்த மீன் ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கி. நான் ரெண்டு கூட எடுத்து வாங்க. ஏ மீனை ஒதுக்கி விடுவாங்க கொண்டு கொண்டு. ஏய் தண்டே மணிக்க மம் தூரமாவும் பாத்துக்க. அங்கேயும் பாரு, அங்கேயும் பாரு.
அவர் ஒரு கூட காட்டிக்காரா கேட்கலாம் வந்து நீ வந்து அது பச்சை நீ நட்ட முடியல இவன் வந்து வரத நோக்கு பிடிச்சா வாங்கிட்டு போய் கொடுத்தலாம்.
இந்த படமெல்லாம் ஓட்டையில எனக்கு நான் தூக்கல.
நிமையா
விற்குதா?
காத்துயா.
கையாடுங்க.
சாய்ந்த முறையிலே தலை சிறந்த வியாபாரி நசீர் சொல்லுவாங்க.
தண்ணி தண்ணி.
தண்ணி மீன் தண்ணி. ஹலோ
டேய் மீனோட பாலியா, மீனோட பாலியா, அள்ளிக்க அள்ளிக்க அள்ளிக்க, மீனோட பாலியா.
அந்த சூரிய எடுங்க. அப்போ ஒரு இன்னும் ரெண்டு சூறை எடுத்து பொறிக்கணும் வீடு.
இல்ல வார ஜாயா வார
இது வந்து சூறை மீன். இது சின்ன சூறை.
அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு. கேளுங்க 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 கேளுங்க, எல்லாத்தையும் உங்க கூட.
இன்னும் கொஞ்சம் போட்டு 35 35 ஊருங்க.
35 35 நீ கொட்ட மாட்டேன், அவ்வளவுதான். மீன் கேளுங்க.
சரி, 35 ஊருங்க.
35 35 35 35.
நானும் ஒரு மீன் வாங்க போகிறேன்.
என்ன வியாபாரி மாதிரி சவுதி மீன்.
நானும் வந்த இந்த கறி எடுத்ததுக்காண்டி ஒரு மீன் உண்டு.
35. அது மீன் சவு கடை.
விலைக்கு எவ்வளவு விற்கிற? கிலோக்கு 400 விற்கலாம், கிலோ 400 விற்கலாம்.
ஆ ஆ
அந்த மீன்ல ஒருத்தன் பட்டிருக்கு, மீன்ல ஒருத்தன் பட்டிருக்கு.
1500 விற்கீங்க. ஏழாம வியாபாரி மாதிரி வாங்காண்டாமி மீனை கேளுங்க.
ஏழை கட்டை கூறல்லையா மீன கூறுங்க.
35 35 500 6 6 6 6 500 7000 8 40 40 40 100 100 100 100 40 100 100 100 100 40 100 100 100 100 100.
6 6 7 8 100 ரூபா 100 ரூபா. நம்ம ஒன்று வாங்கப்படாதாண்டாப்பா. அவ்வளோ இன்னும் முடியலையாக்கா?
கரை சிந்துக்கு முதல் ரெண்டு இல்லை, மீன் எல்லாம் உண்டு தானே உண்டு. 40 100 100 100 100 40,100 100 100 100 100 6 நம்பி 40,100.
43. அவ்வளோ டக்குன்னு முடியா காக்கா நம்மளுக்கானே. ஆ நான் தான் நான் தான். ஆ சரி ஆ சரி.
இந்த கூட
ஆ ஆ
ஆள்கார செத்து வாங்க.
இப்படி வாங்க.
தம்பி என்ன
அது கூட குடிக்க ஆளே இல்லை. மூணம் பக்கம் வேற
தற்பொழுது பட்டிருக்கின்ற மீன்கள் சுமார் 15 லட்சத்தை தாண்டக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
கூட எந்த ஊரா ஊராண்ட கூட
அந்த அளவு அதிகமான மீன்கள் இருக்கிறது. நல்ல கதை.
டக்கு எடுத்து வாடா டக்கு.
இவர்தான் காரைதீவின் தலை சிறந்த ஒரு குடிமகன் வியாபாரி. அவர் சிறந்த முறையில் மீன்களை நல்லா விற்கக்கூடிய ஒரு வியாபாரி.
ஏய் அண்ணே அண்ணே, அந்த மீன் எங்க ஒதுக்குங்க.
டேய் டக்கு எடுப்பியேண்டா.
இதை கேளு, இதை கேளு, இதை கேளு.
என்ன டக்குங்கடா.
என்ன நாம போட்டு சரி வாங்க.
கொட்டை குடி.
இப்படி கண்டு வாரி மீன்.
மீன் இருக்கு மடி நிறைய மீனுக்கு நிறைய.
மீன் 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 சும்மா சும்மா இல்லையா புஷ்பாதி அடிக்கட்டும் எடுப்போம்.
லக்கெடுப்பியண்டா.
பெரிய தம்பி, இது என்ன புரிக்கிறியா? நெகிர ஒன்றும் இல்லையா? பொட்டியா இருக்கு.
அப்படி 40 40 40 1 500 2 5 5 900 900 6
என்னங்க சூற இன்னொன்று எடுப்போம். மீன் ரெண்டு எடுத்தா போதும்.
7 7 8 8 8 8 8 48 8 8 9 9 49.
தம்பி, இந்த ரெண்டு சூரம் எடுக்கணும். தம்பி கோச்சிக்காங்க. இந்த ரெண்டு சூரம் எடுக்க. என்ன கிடக்கு? அது போதும் போதும், இது போதும். ஓ என்னங்க அண்ணா, போதும் போதும். அப்படி என்ன போச்சு? ஆ சைட் ஓ பைக் இல்லை மனாசி. ஆ ஓ ஆ என்ன சைட்டா என்ன? ஆ பஸ் எல்லாம் சைட்டா நீங்க
ஃபுல் பாடு அங்க.
ஆ.
அவள்கிட்ட இருக்கா? வாங்க. வாங்க, நீங்க வாங்க.
டிக்டாக்ல.